வணக்கம். அரியலூர் மாவட்டம் 108 ஆம்புலன்ஸ் அவசரகால தொழிலாளர் முன்னேற்ற சங்கத்தின் மாவட்ட நேரடி கலந்தாய்வு கூட்டம் 20ஆம் தேதி அன்று நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். கூட்டத்தில் மாவட்ட தலைவர் ராஜசேகர் மற்றும் மாவட்ட துணைத் தலைவர் நீலகண்டன் தலைமையில் மாவட்ட செயலாளர் ஹரிகிருஷ்ணன் முன்னிலையில் மாவட்ட பொருளாளர் பாக்கியராஜ் சிறப்புரையாற்றினார் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் ஒரு மனதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்கள். தீர்மானம் 1, 108 ஆம்புலன்ஸ் பணிபுரியும் 1000க்கும் மேற்பட்ட ஊழியர்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு 108 ஆம்புலன்ஸ் நிர்வாகத்தை அரசு ஏற்று நடத்த வேண்டும் என்று மாநில தலைமை முன்னின்று தமிழ்நாடு அரசுடன் சுமூகமான உடன்பாடு ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தீர்மானம் 2, 108 நிர்வாகம் ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு நிமிடத்தில் பயணிக்க வேண்டும் என்று சீனியர் அடிப்படையில் டியூட்டி போட வேண்டும். பேஸ் அட்டண்டன்ஸ் போட்டும் ஊதியத்தை 3 தவணையாக வழங்கப்பட நிர்வாகம் இப்பொழுது வருகை பதிவேடு அட்டண்டன்ஸ் திரும்ப பெற்றுக்கொண்டு ஊழியர்களிடம் எந்த ஒரு ஆதரவும் இல்லாத நிலை தள்ளப்பட்டு வரும் நிர்வாகத்தை கண்டித்து மாநிலம் தழுவிய மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தீர்மானம் 3, மாவட்டத்தில் புதிதாக டியூட்டி போடப்பட்டு பாரபட்சமாக வழங்கப்பட்டுள்ளது கண்டித்து அதை சரி செய்து தர வேண்டும். இல்லையென்றால் மாநில தலைமைக்கு கொண்டு சென்று அனைவருக்கும் போதிய இடங்களில் பணி வழங்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தீர்மானம் 4, இந்த ஆண்டு ஊதிய உயர்வு 30% வழங்க வேண்டும். தீபாவளி ஊக்கத்தொகை இரட்டிப்பாக வழங்க வேண்டும். அதற்கு இப்பொழுது மாநில தலைமை முன்னின்று நிர்வாகத்திடம் பேசி முடிவெடுக்க வேண்டும் எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தீர்மானம் 5, மாவட்டத்தில் 15 லோக்சன் மேற்பட்ட இடங்களில் போதிய ஓய்வறை மற்றும் கழிவறை வசதி இல்லை. இது சரி செய்து தர வேண்டும் எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தீர்மானம் 6, மாவட்டத்தில் ஏலாக்குறிச்சி மற்றும் ஸ்ரீபுரத்தான் ஆகிய இடங்களில் இன்னும் கூடுதலான 108 ஆம்புலன்ஸ் நிறுவ வேண்டும் எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தீர்மானம் 7, பழைய முறையில் ELPL கூடிய பே ஸ்லிப் வழங்க வேண்டும் எனவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.